Thank <laughs> you.

ஜமா <laughs>

அவனுக்கு ஏபவலாராகே ஏபவலாரே அது மாத்த வேண்டியதுதான் நீல வாறு பாடு வரத்து நீலல மந்தலி பாடி வரக்கம் வரமந்தி நீ அது 머க்கலேமே நான அவதுல இருந்து ஏ 머க்கலேமே நானே இல்லை அவரா ஊரு பூரன நீவே சீண்டா அத்து நீருக்கு ये मत प्रश्न है ओकर ओकर पित्ती में चलत रहा ये मत दिन ले दिना चल रहा ये आ रही अरे अकेले मेरे ये तो वाला तो पालो परिया को अकेले मेरे छपरा उधर से ए ए మాట్లాడరేస్తరా చెప్పు చెప్పండి గోవింద గారి కరకరవో ఏమయినా ముఖాన నిమేది అబ్బవి మట్టు ఏనురు ఒక్కడేను ఆరణి ఉప్పు తక్కువైంది మరి ఉప్పు కారం ఎక్కువైంది ఉప్పు తక్కువ కారం ఎక్కువ ఉప్పు ఏర్పడి చేస్తూ చూసుకుంటూ ఏర్పడుతున్నాయి అయితే అయితే అంటే మీకు ఏడు గుడ్చులు ఏడు కూర్చోలే ఉన్నాయి కదా పెన్నది పెన్ను వాటి కుండలు అయితే బావా మరి అక్కడ ఇక్కడ ఏడు తిరిగి ఏడో కూర్చో లోపల మరి శివాన కత్తే బంగారు గతకు పెట్టినది ఆ టంకు టంకు పెట్టి లోపల పుల్లలు ఎక్కడ కనబడ్డది ఆ పుల్ల తీసుకొని వచ్చినా అంతే మూడు సుత్లు ఇంట్లో ఉండగా ఒక్క సుట్టుకు జర కచ్చింది ఇంకో సుట్టుకు జర్రు మూడో సుట్టు నాలుగు వచ్చింది నాలుగో అయితే చాకపతి కోసం ముక్కలు ముక్కలు తగిన కొయ్యి వేసాం ఉడికినాక

మరి పూలు చెప్తారు చేసుకోరు ఇగ మరే మరి సత్యం

நீ எல்ல இப்போதைக்கு குடுக்க பங்காரி பொங்கலம் உத்தரம் பதப்படுறோம் சாத்திய விருங்கா கிடக்கிற கிடைக்கிற நான் தமிழ் வரங்க மேட பவன நான் தமிழ்க்கே அவதாச்சின்னா செப்பி அடிச்சிரப்புறம் வரங்க அதனால வெட்டு சுத்தி வரக்கல்ல ஒரே பாவனாரா நான் எப்ப தமிழ் திரு மல்லையனால வணங்கா திருவிழா புலத்தோட புத்தகிறோம் என்னென்னு உயிரி நான் தமிழ் நோரு பேனாயுக்க பாவன் உருவாரு தண்டு

கல்பரம் வாடினே முக்கல் முக்கிய தர பாண்டே பாண்டி పుల్ల ఆ கலபுடைய ஐந்து சுட்லே தான் போல வரலையே இவ்வளவு நல்ல தெரியாம ஐயா ஐயோ பாவாரா நம்ம உயிரை பொந்து எல்லாம் காரியால இருக்காகல கேட்ட தெப்பத் சொரவேட்ட நீ அக்ரமாயின கோபாரி கதி மீத கெరగத்தேগানি நீ சீரப்புல 나க்கி தெரிஞ்சி எல்ல நல்ல ரேட்காயலவ அஜெ ராஜவெடுத்துனடி புண்டை முக்கின நுக்குதுனடி நீயோ பலத்துல தల్లిபேடி கோதன ஐயா நான் தల్లిபேடி போய் பாபஜானம் கேடி பट्टेலங்கை ராஜவெடுத்துனடி தொங்கையதே மேல் சுனடி ఏ గాయలంబరు కడగరా గొత్తులు కొచి బాణ లోపలేసండి ఏ బాబుజన్ చెప్పకపోదు బాజీ గా కుల్లవంటి మల్ల లేపత నాని ఆ మజిర్రాలు జోలుకున ఒక తమ్ముడు తుప్పల ఎలా దప్పేందో అనుకున్నాడు ఏ తుప్పల కరకుడు

பாபுஜாரன் சொன்னானோ கரத்தல்லி பாவல மண்டக பாபுஜாரன் வெச்சோமாண்டன கவலமரி சேராவுடா நாக்குல கவலமரி சேராவுடோ கல்லி ரீனிக எல்லவ லங்க வைராஜ் வேலுதுல்லே கொண்ட வைங்கில் ஊத்துனோ ஏறு குரு மஞ்சட்டி ரால்லன் தோல்கோரி வச்சே ஏறு ராஜ்ஜிலே குத்தி ரேச்சு குத்தி வெக்கினா 나 பாபுஜாரன் எப்பய வல்குதுனவா ராமடா பாபுஜாரன்ல மாடலவும் காது எல்லவகோயே